வணக்கம் என் அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டம் கடியாப்பட்டினம் கடற்கரை பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு போட்ட சைட்டு பார்த்துங்க. கடலுக்குள்ளே ஒரு 200-300 அடிக்கு உள்ளே அப்படியே நேராக பாதை அமைச்சு இந்த ரெண்டு இருக்கும் அப்படியே கல், அது பார்த்தீங்களா, கல் போட்டுருக்கோம் பார்த்தீங்களா. கல்லை பூரா அடுக்கி வச்சு ரெண்டு இடமும் கல்லை போட்டு அடுக்கி விட்டு அப்படியே கல்லே அப்படியே ஒரு ரோடு மாதிரி அமைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அமைச்சு இந்த ஸ்டார் கல்லை பூரா தூக்கி ஓரம் கட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த பகுதியும் ஓரமாக அடுக்கி விடுவாங்க. இது எதுக்குன்னா வந்து இந்த மாதிரி தான் போட்டில் வந்து நிப்பாட்டுறதுக்காக வேண்டி தான். ஏன்னா கடலுக்குள்ளே வந்து போட்டை நிப்பாட்ட முடியாதுல்ல, அலை வந்து ஓரம் அடிச்சுட்டா போட்டை நிப்பாட்ட முடியாது. இந்த மாதிரி கரையோரத்தில் நிப்பாட்டினா தான். அதனால் இந்த மாதிரி கடலுக்குள்ள நிப்பாட்டினா இந்த மாதிரி நிப்பாட்டினா அதுக்கு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து அரசாங்கம் பண்ணி கொடுக்குறாங்க மக்களுக்கு, மக்கள் சேவைக்காண்டி. ரெண்டாவது அலையிலேருந்து ஓரளவுக்கு ஒரு தாக்கு பிடிக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து மண் அரிப்பு வந்து ஏற்படாமல் இருக்க வேண்டி போடுறாங்க. கரையோரத்தை பார்த்தீங்களா, ஃபுல்லாக கருங்கல்லே கட்டியிருக்காங்க. ஒரு பேரலை சுனாமி கினாமி வந்தாலும் ஒரு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். கடற்கரை எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு டியூட்டி முடிஞ்சிச்சு. சரி ரைட்டு, அப்படியே ஒரு வீடியோ போடலான்னு அப்படியே வந்தேன் நான். பாருங்கள், நம்ம பண்ணுற வேலை இந்த அந்த கல் தான். அந்த கல்லை தான் ரெடி பண்ணி போடுறோம். ரெடி பண்ணி கடலுக்குள்ளே போடுறது தான் நம்மளோட வேலையே. பாருங்க, சூரிய ஒளி பாருங்க. கடலுக்குள்ளே கிளம்பிட்டாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. இப்போ போகிறவங்க தான் எப்படி நாளைக்கு காலைல தான் ரிட்டன் திரும்பி இங்கே வருவாங்க. மீனவர்கள் உயிரை பணையம் வச்சு மீன் பிடிக்கிறாங்க. நம்ம வந்து ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றது அந்த மீனை வந்து அவங்க வந்து உசுரை பணையம் வச்சு போய் கடலுக்குள்ளே பிடிச்சிட்டு வர்றாங்க மீனை. நம்ம 200 ரூவா 300 ரூவா கொடுத்து அதை வாங்குறதுக்கு முனைங்கிட்ட வாங்குவோம், என்ன இவ்வளோ ரேட்டாக அப்படின்னு. ஆனால் அந்த மீனை பிடிச்சி கொண்டு வந்து கரையில் சேர்க்கணுன்னாட்டி அவங்களோட உசுறு பாதி போய் பாதி வந்துடும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மீனை பிடிக்கிறாங்க மீனவர்கள். இதெல்லாம் பார்க்கும்போது கடலை பார்த்தாவே பயமாக இருக்குது பார்த்தீங்களா, பயமாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளேயே போய் துணிச்சலாக இறங்கி போய் மீனை பிடிச்சிட்டு வராங்க.
ஆனால் மீனவர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. இப்போ இங்கேருந்து நம்ம நாட்டில் வந்து இலங்கை கடற்படையை வந்து எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு போடுறாங்க, படகை அடித்து ஒடிச்சு நொறுக்குறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு ஒரு இன்னும் தீர்வு வந்து இன்னும் இது வரைக்கும் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. இத்தனைக்கும் ஒரு சின்ன நாடு இலங்கை வந்து மீனவர்களாக பிடிச்சி கொண்டு போய் படகெல்லாம் அடித்து உடைக்கிறாங்க, பிடிச்சி உள்ளே தள்ளுறாங்க. அவங்க எல்லையை தாண்டி கைது பண்ணி கூட்டி போயிடுறாங்க. நம்ம மீனவர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அரசாங்கம் வந்து மீனவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். அது என்னோடய வேண்டுகோள். நண்பர்களே, இதை பற்றி நீங்கள் என்ன மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு இயற்கை நிறைந்த பெரிய பட்டணம். ஓகே நண்பர்களே, மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கடற்கரை வந்தாச்சு, கடற்கரை பார்த்தாச்சு. அருமையாக பாதை போட்டிருக்காங்க. மீனவர்களுக்காக வேண்டி அருமையாக இருக்குது. போட்டு நிப்பாட்டுறதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்கு, பார்க்க சுத்தமாக இருக்குது. அதாவது அலையிலேருந்து கொஞ்சம் அலையை கொஞ்சம் கட்டுப்படுத்துறதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது போட்டு வந்து கடலுக்குள்ளே நிப்பாட்ட முடியாது. நிப்பாட்டினா அந்த மாதிரி கரையோரத்தில் நிப்பாட்டினா தான், இல்லை இந்த மாதிரி கடலுக்குள்ளே நிப்பாட்ட முடியாது. அது நிப்பாட்டுறதுக்காக வேண்டி தான் மக்கள் மீனவர்களுக்காக வேண்டி அரசாங்கம் அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் எல்லாம் பண்ணி கொடுக்குற ரைட்டு தான். ஆனால் மீனவர்களுக்கு வந்து எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து ஊரை தாண்டினா அடுத்த ஊருக்கு போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் கடலுக்குள்ளே வந்து தெரியாது. ஏன்னா போர்டை வச்சுருக்காங்க, இதை தாண்டினா இலங்கை, அங்கிட்டு ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, ஜெர்மனின்னு போட்டு போர்டை போட்டுருப்பாங்க. கடலுக்குள்ளே தெரியாது. தெரிஞ்ச தெரியாமல் கொஞ்சம் ஏறி போயிடுவாங்க. ஆனால் இலங்கை இது காரங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க உடனே போட்டில் அடித்து உடச்சி கிடச்சி கைது பண்ணி கூட்டி போய் உள்ளே தள்ளி போடுறாங்க.
ஒவ்வொரு டைமும் வந்து உள்ளே போட வெளியே எடுக்கிறது வேலையாக இருக்குது. அதனால் சின்ன நாட்டுக்கிட்ட வந்து நம்ம நாட்டு தலைவர் வந்து பேசணும், ரைட்டுங்களா? மீனவர்களுக்காக வேண்டி பேசணும். அந்த ஒரு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நான் பேசுகிற மாதிரி தெரியல நினைக்கிறேன். மீனவர்களுக்கு ஒரு முடிஞ்ச வரையும் அரசாங்கம் வந்து சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். கோரிக்கை, என்னோடய கோரிக்கை ஒன்று, மக்களோட கோரிக்கை. நானும் மக்களை ஒருவனாக வந்து இந்த கோரிக்கையை வைக்கிறானுங்க அரசாங்கத்துக்கு. பாய் உறவுகளே, வேலையை பார்க்குறானு.